ஆ ஓகே. சொல்லுங்க.
சீர்காழி தாலுக்கா வானகிரி மீனவர் கிராமத்தினுடைய நிர்வாகி பேசுகிறோம். இன்றைக்கி இந்த பேட்டியினோட மெயின் காரணமே வந்து தடை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டப்படி அரசு தடை செய்த வலையை பூம்புகார் மற்றும் சந்திரப்படை கிராமங்கள் சுருக்கு வலை பயன்படுத்தி மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வன்மையாக கண்டித்து இன்றைய கருப்பு கொடியேந்தி கடலில் இறங்கி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அரசால் அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு வலையை பயன்படுத்தி சிறு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிராம் மீன் உள்பட கடல் வளத்தை அழிக்கும் நோக்கில் தொடர்ந்து இருபத்தைந்து முதல் முப்பது ஆண்டுகளாக இந்த கிராமங்கள் இந்த சுருக்கு வலை பயன்படுத்தி தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கிராமத்தின் சார்பாக முதல்ல வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதோடு அல்ல அல்லாம ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தரங்கம்பாடியில மாவட்ட மயிலாடுதுறை மாவட்ட அளவிலான மீனவர்கள் கூட்டத்தில் நாங்கள் அனைத்து மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் சீர்காழி தாலுகா உள்ளிட்ட அனைத்து கிராமங்களும் கூட்டிய கூட்டத்தில் மீன்வளத்துறை இந்த வலை எடுக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் த உத்தரவு அளிக்கிறோம், இந்த போராட்டத்தை நீங்கள் கைவிடுங்களை கேட்டுக்கொண்டதன் மேல நாங்கள் ஒன்றரை மாத காலம் இந்த போராட்டத்தை மேலே எடுத்து செல்லாமல் கைவிட்டோம். ஆனால் மீன்வளத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் சுருக்கு வலை தடை சம்பந்தமாக எடுக்காத பட்சத்தில் இந்த போராட்டத்தை மீண்டும் நாங்கள் கையில் எடுத்துட்டு இருக்கோம். எங்களுடைய ஒரே ஒரே நோக்கம் கடல் வளம் பாதிக்கப்படக்கூடாது. பத்து முதல் பன்னிரெண்டு கிராம் வரையிலான கடல் மீன் குஞ்சுகள் இந்த சுருக்கு வலை பயன்படுத்தி அழிக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை நீடிக்கும் பட்சத்தில் கடல்ல ஒரு சிறு குஞ்சுகள் உட்பட எந்த ஒரு மீனனும் இருக்காது. எங்களுடைய நோக்கம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது அல்லாமல் வரும் சந்ததிகளுக்கு கடலில் ஏதாவது வளங்களை விட்டு செல்ல வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். மீண்டும் மீண்டும் நாங்கள் பல போராட்டங்களையும் பல ஆர்ப்பாட்டங்களையும் பல கண்டன ஊர்ப ஊர்வலங்களையும் நடத்தி மீன்வளத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் சுருக்கு வலைக்கு எதிராக எடு எங்களுடைய கோரிக்கை காதில் வாங்கி எடுக்கவில்லை. அதனால் மீண்டும் இந்த போராட்டத்தை இன்றைய தேதியில மாவட்டம் தரங்கம்பாடி மாவட்ட அளவிலான கூட்டத்தை தரங்கம்பாடி கையில் எடுத்திருக்கிறாங்க. சீர்காழி தாலுகா அளவிலான கூட்டத்தை வானகிரி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை எங்களுடைய நீண்ட கால சுருக்கு வலை தடை செய்ய கோரி எங்களுடைய நீண்ட கால வலு கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். இதையும் இந்த கோரிக்கையும் எங்கள் மொத்த கிராமத்தினுடைய மூன்று நாட்களாக தொழில் கடலுக்கு செல்லாமல் தொழிலை நாங்கள் நிப்பாட்டு மறியல் செய்துவிட்டு இந்த போராட்டத்தை கையில் எடுத்துருவோம். அரசும் அரசும் மீன்வளத்துறையும் எங்களுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மூன்று மாவட்டங்களையும் வலியுறுத்தி நாங்கள் இது போன்ற மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து செய்வதோடு அல்லாமல் அரசுக்கு எங்களுடைய மீன் சுருக்கு வலை சம்பந்தமான எதிர்ப்பை மீண்டும் தெரிவிப்போம். இப்படி ஒரு வாழ்வாதாரங்களை கடல் வளங்களையும் வாழ்வாதாரங்களையும் அழிக்கும் ஒரு சுருக்கு வலை ஒரு சுருக்கு வலை தொழிலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் கிராமம் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படி ஒரு தொழில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு கிராமங்கள் எதிர்க்கின்ற ஒரு தொழிலை ஒரு இருபத்தி எட்டு கிராமங்கள் எதிர்க்கின்ற ஒரு தொழிலை இரண்டு கிராமங்கள் வெறும் இருபத்தி ரெண்டு வலைகளை பயன்படுத்தி கடல் வளங்களை அளிக்கிறார்கள். பழையாறு முதல் கோடியக்கரை உள்ள அனைத்து கடல் வளங்களும் இரண்டு ஊர்களைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வெறும் விசைப்படகுகள் சுருக்கு வலை பயன்படுத்தி அளிக்கிறாங்க. அதை நாங்கள் கிராமத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை, சுருக்கு வலை சம்பந்தமான எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை அரசு செவிதாய்த்து இதற்கு முடிவெடுக்க வேண்டும். மீன்வளத்துறை எங்கள் மீது கவனம் செலுத்தி, வானகிரி மீனவர்கள் மீது கடல் கவனம் செலுத்தி எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றும் வகையில் மீன் வளங்களை அழிக்காமல் எங்களுடைய வரும் சந்ததிகளுக்கு மீன் வளங்களை விட்டு செல்லும் வகையில் தடை செய்யப்பட்ட இந்த சுருக்கு வலையை அழிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, அரசு மீன்வளத்துறையும் செய்யாத பட்சத்தில் மேலும் நாங்கள் இதை இந்த போராட்டத்தை மேலும் கொண்டு செல்லும் என்கிறதை நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் கஜேந்திரன், வானகிரியினுடைய பஞ்சாயத்தார்.
கடல் வளம் தான் எங்க மீனவருடைய சொத்து. அந்த கடல் வளத்தை அழிக்கிற வலைகளையும் தடை செய்யப்பட்ட சொத்துக்களையும் அழிக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா எங்களுடைய கடல் வளம் இன்னைக்கு எங்க பிள்ளைங்களுக்கு உள்ள மீன்கள் இனி வரை எங்க சந்ததிகளுக்கு இல்ல. அது ஏன்னா தடை செய்யப்பட்ட வலை, சுருக்கு வலையும் ஸ்பீடு இன்ஜினும் ரெட்டமடி என்னைக்கு அழியுதோ அன்னைக்குதான் கடல் வளமும் மீனவர்களும் வாழ முடியும்னு நான் கேட்டுக்கிறேன். அதுக்காக மீன் வளத்துறையும் அரசாங்கமும் இதுக்காக செவிசாச்சு எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. இதனால நாங்க மாவட்ட அளவுல இந்த கடல்ல இறங்கி பெண்களும் ஆண்களும் இன்னைக்கு போராட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கடல்ல நாங்க நின்னு இருக்கோம். இந்த தொடர்ச்சியானது எங்களுடைய தடை செய்யப்பட்ட வலைய என்னைக்கு அரசாங்கமும் மீன்வளத்துறையும் தடை செய்யறாங்களோ அது வரைக்கும் எங்களுடைய போராட்டமும் கடைசி வரைக்கும் நீடிக்குங்கிறத நான் உறுதியா சொல்லியிருக்கோம்.